குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் திருமூலர் வரலாறு என்ற தலைப்பின் கீழ் வரும் எண்பதாவது பாடல். இராப்பகல் அற்ற இடத்தே இருந்தேன், இருந்தேன் இக்காயத்தே எண்ணிலி கோடி, இருந்தேன் இராப்பகல் அற்ற இடத்தே, இருந்தேன் இமையவர் ஏத்தும் பதத்தே, இருந்தேன் என் நந்தி இணையடி கீழே. காயம் அப்படின்னா உடல், ராப்பகல் அற்ற இடம் அப்படின்னா கதிரவன் திங்கள் கலைகளின் இயக்கம் இல்லாத இடம். கதிரவன் அறிவாகவும் சந்திரன் உணர்வாகவும் பொருள்படுவதால் இந்த நிலை அறிவும் உணர்வும் தொழில்படாத நிலை அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இந்த உடலில் எண்ணில்லாத காலம் தங்கியிருந்தேன், இரவும் பகலும் அற்ற சுயம் பிரகாச வெளியில் தங்கியிருந்தேன், தேவர்கள் எல்லாம் துதிக்கும் இடத்தில் இருந்தேன், என் குருநாதரான நந்தியின் திருவடியின் கீழ் பொருந்தி இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் எண்பத்தி ஒன்னு. தமிழ் செய்யுமாறு என்னை படைத்தான், பின்னை நின்று என்னே பிறவி பெறுவது முன்னை நன்றாக முயல் தவம் செய்கிலர், என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. பின்னை அப்படின்னா பின்பு, அடுத்த பிறவி அப்படின்னு சொல்லலாம். தமிழில் ஆகமம் செய்யுமாறு என்னை சிவபெருமான் படைத்தான் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. தமிழ் அப்படிங்கிறது திருமந்திர நூல். திருமூலர் தோன்றுவதற்கு முன்பே தமிழ் சிறந்து இருந்தது. ஆயினும் ஆகம நூல் இல்லை, அது வடமொழியில் இருந்தது. அதனால் ஆகம சாரத்தை தமிழில் செய்தார் திருமூலர் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. பின்னால் தயங்கி நின்று ஏன் பிறவியை பெறுகின்றனர்? அவர்கள் முந்தைய பிறவிகளில் நன்கு முயன்று தவத்தை செய்யாதவர்கள் ஆவார்கள். எனவே நான் நல்ல தவம் செய்திருந்தமையால் தன்னை பற்றி தமிழில் நூல் செய்யும் வண்ணம் எனக்கு ஞானத்தை அளித்து சிவபெருமான் பிறவியை தந்தருளினான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் எண்பத்தி இரண்டு. திருவடியின் கீழ் இருந்தேன், ஞான தலைவிதன் நந்தி நகர்ப்புக்கு ஊனமில் ஒன்பது கோடி யுகந்தனுள் ஞான பாலாட்டி நாதனை அர்ச்சித்து நானும் இருந்தேன் நற்போதியின் கீழே. ஒன்பது கோடி யுகம் அப்படின்னா எழுவகைப்பட்ட ஆதாரத்துடன் விந்து நாதம் கூட ஒன்பது அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒன்பது கோடி ஊழிகள். உடம்பான கண்டத்தை நீங்கி சிவமாகிய அகண்டத்தில் திருமூலர் பொருந்தியிருந்தார். ஞான பாலாட்டுதல் அப்படின்னா தோத்திரம் செய்தல். ஞான தலைவியாய் உள்ள சக்தியுடன் விளங்கும் சிவநகர் புகுந்து ஊனம் ஒன்றில்லாத ஒன்பது முடிவுடன் ஆன சந்திப்பில் தோத்திரமான திருமுழுக்காட்டை செய்து இறைவனை வணங்கி நான் நல்ல அறிவுமயமாய் விளங்கும் திருவடியின் கீழ் இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் எண்பத்தி மூன்று. திருமூலர் வந்த வழி. செல்கின்ற வாற்றில் சிவன் முனி சித்தசன் வெல்கின்ற ஞானத்து மிக்கோர் முனிவராய் பல்கின்ற தேவர் அசுரர் நரர் தம்பால் ஒல்கின்ற வான்வழி யூடு வந்தேனே. திருமூலர் விண்வழியாய் கைலாயத்தை விட்டு சிவத்தை நினைத்தபடி இங்கு வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. சித்தசன் அப்படின்னா காமன், அவனை வெல்கின்ற ஞானமாவது காமத்தை வெல்லும் அறிவு. ஒல்குதல் அப்படின்னா சுருங்குதல், பல்கின்ற அப்படின்னா பலவாய் பெருகிய அப்படின்னு அர்த்தம். திருக்கைலாயத்திலிருந்து செல்லும் வழியில் சிவனை நினைந்து காமனை வெல்லும் ஞானம் மிக்க முனிவர் முப்பத்து முக்கோடி தேவர்கள் அசுரர் மானிடர் ஆகியவர் தம்மிடம் சூட்சமமாக உள்ள விண்ணின் வழியாக நான் வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் எண்பத்தி நான்கு. வேதச் சொல்லையும் பொருளையும் உணர்த்தல். சுத்தத்தின் உள்ளே சிறக்கின்ற நூல்களில் உத்தமமாகவே ஓதிய வேதத்தின் ஒத்த உடலையும் உள்நின்ற உற்பத்தி அத்தன் எனக்கு இங்கு அருளால் அளித்ததே. சிவபெருமான் வேதத்தின் சொல்லையும் பொருளையும் திருமூலருக்கு அருள் செய்தார். உடல் அப்படின்னா சொல், உற்பத்தி அப்படின்னா பொருள். உள்ளத்தில் சிறந்து விளங்கும் நூல்களில் மிக சிறந்ததாக கூறப்பெறும் வேதத்தின் உடலான சொல்லையும் அந்த உடலில் இருந்து உற்பத்தியாகும் பொருளையும் இறைவன் தனக்குண்டான கருணையால் எனக்கு இங்கு உணர்த்தி அருள் செய்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் எண்பத்தி ஐந்தாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.